வணக்கம். KARAGHOPIN VOICE இருந்துட்டு ஈரோடு செல்வம்.
In this crazy life we live, we all need someone to
government மீண்டும் மீண்டும் தவறு பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு அரசாங்கமே தவறு செய்தால் எங்க மக்கள் போய் யாருகிட்ட போய் முறையிட முடியும்? சவுக்கு சங்கர் விஷயத்துல மறுபடியும் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் குண்டாஸ் போட்டிருக்குது சவுக்கு சங்கர் மேல, மீண்டும் குண்டாஸ். ஒரு நம்பகத்தன்மை, ஒரு அரசின் மீது ஒரு நம்பகத்தன்மை போய்விட்டது. இதுக்கு முன்ன போட்ட குண்டாசிய கோர்ட்டு ரத்து பண்ணிடுச்சு. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் சவுக்கு சங்கர் மீது இருந்த முதல்ல போட்ட குண்டாசை ரத்து பண்ணிடுச்சு. இப்ப திருப்பியுமே குண்டாஸ் போட்டிருக்காங்க. அவருக்கு அது பொருந்தவே பொருந்தாது. சாதாரண லேமேனுக்கே தெரியுது. அந்த குண்டர் சட்டத்தை யார் மேல போடணுங்கிற ஒரு விதி இருக்குது. விதிகளுக்கெல்லாம் புறம்பா அரசாங்கமே அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யுது. அவர் ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறாரு. அரசுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கிறாங்க. அரசாங்கம் சவுக்கு சங்கரை கண்டு பயப்படுகிறது. வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு சட்டத்தை தவறா பயன்படுத்தும் போது அதை நம்ம சமூகவாதிகள் எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுறோம். வேற வழி இல்லை. குண்டாஸ் போடுறதுக்கு யார் மேல போடணும்? அந்த தவறா மீண்டும் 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 அதே தவறை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது திருந்தாது. இந்த கவர்மெண்ட் திருந்துறது இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கர் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு இளைச்சவன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சவுக்கு சங்கர் இன்னைக்கு இழைச்சு கிடக்குற. அப்படி ஒரே ஒரு ஆள் கேட்கறதுக்கு நாதி இல்லை. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் அவர் மேல எந்த சட்டம் வேணாலும் போடுது. அது அங்க போய் நிக்க போறதில்லை. நாளைக்கு போய் மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்க போகுது. சுப்ரீம் கோர்ட்லயோ ஹைகோர்ட்லயோ நாளைக்கு அந்த வழக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வரப்போகுது. மிகப்பெரிய கெட்ட பேர். இதை நம்ம ரொம்ப நாள் சொல்லியாச்சு, ஒரு அட்வைசரியாவே சொல்லியாச்சு. கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வைசரி கமிட்டியாவே நம்ம நியமிச்சு எடுத்து சொல்லியாச்சு. கவர்மெண்ட் திருந்த போறதில்லை. அவங்களுக்கு பர்சனல் வெஞ்சன்ஸ். ஒருத்த மேல பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்குதுன்னா, ஒரு குடிமகன் மேல ஒரு அரசாங்கம் இப்படியா கொடூரமான சட்டங்களை பாய்ச்சறது ஒரு கேவலமா இல்ல? இது தமிழக அரசுக்கு தான் கேவலம். சவுக்கு சங்கரை ஒரு மறுபடியும் மீண்டும் ஒரு ஹீரோவாக்குறாங்க.
இவங்க போற போக்கு பார்த்தா சவுக்கு சங்கருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குதுங்க. ஆபத்து எதை வேணாலும் செய்வாங்க ஜெயிலில். இவங்க வந்துட்டு இவங்க சவுக்கு சங்கர் மேல பயங்கரமான வன்மத்தை வச்சிருக்காங்க. கவர்மெண்ட்னு சொல்றதை விட மிஸ்டர் ஸ்டாலினுமா அண்ட் உதயநிதி. ஏன்னா அது அவரே பகிரங்கமா சொல்றாரு. ஏன்னா இப்படி ஒரு இதுல முதல்வரே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களை செய்யும் போது, சட்டத்தை தவறா பயன்படுத்தும் போது, என்ன இந்த சட்டத்து மேல யாருக்கு மரியாதை வரும்? என்ன கேட்கறதுக்கு நாதி இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரே ஒருத்தனை புடிச்சுக்கிட்டு அவன் மேல சட்டத்தை வச்சுட்டு உழுக்குழுக்குன்னு உலுக்கி எடுக்கிறீங்க. ஒரு நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு போலீஸை பார்த்து கேட்கிறாரு, வன்மமான வார்த்தையில அவன் இவன்கிறாரு. சாதாரணமா உங்களுக்கு என்னை உங்களையும் சொன்னாலே உங்களுக்கு கோபம் வரும். ஏன் அவர் உங்களோட கூட்டணியில் தான் இருக்கிற, அவர் மேல ஒரு உங்களுக்கு டைம் போகலின்னா அவர் மேல ஒரு வழக்கு தொடுங்களே பார்க்கலாம், கை வச்சிட முடியுமா? அவர்கிட்ட ஒரு பெரிய அரசியல் படை இருக்குது, உங்களுக்கு அவரோட ஆதரவு தேவை இருக்குது. அதே அவரோட கட்சியை சார்ந்த இளைஞரணி சார்ந்தவர் போலீஸை பொறுக்கின்னு சொல்றாரு, என்னை கைது பண்ணி பாருங்கிறாரு. உங்க அரசாங்கத்துக்கு திராணி இருந்தா அதை செய்ய முடிஞ்சுதா? செய்ய முடியல. ஏன்னா சவுக்கு சங்கர் வாயில்லா பிராணி. அந்த பிராணி அப்பிராணி போயிட்டு இந்த மாதிரி கொடுமை பண்றீங்க. இதுல அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். திருப்பி திருப்பி இந்த வார்த்தை ஏன் உபயோகப்படுத்துறோம்னா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் வரும். உங்களுக்கு யாரா இருந்தாலும் சட்டம் எல்லாத்துக்கும் சமமானதா இருக்கணும். சவுக்கு சங்கர் ஒருத்தன் இழிச்சவாயம் ஒருத்தன் கிடைச்சிட்டாங்கிறதுக்காக நீங்க அவனை வந்துட்டு வெளியிலேயே வரக்கூடாது, வந்தா மீண்டும் அந்த சவுக்கு சங்கர் அரசை எதிர்த்து பேசுவாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க அவனை கடுமையா தண்டிக்கிறீங்க. இது உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, ஆளுமை இருக்குது. அது போலீஸ், அந்த போலீஸ் அந்த தவறு செய்யக்கூடாது. போலீஸுங்களுக்கு கைதிங்களுக்கு தான் விலங்கு போடுவாங்க. ஆனா ஒரு சிலதெல்லாம் சட்டத்துல போலீஸுக்கே இப்ப நீங்க அரசியல்வாதிகள் விலங்கு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு இதையெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய ஒரு சமாச்சாரம். இதை போலீஸும் உடந்தையா போய் அரசு சொல்றதை கேட்க வேண்டிய ஒரு அரசினுடைய நிர்பந்தத்துக்கு கட்டுப்படுறாங்க காவலர்கள். வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க கையில தான் இன்னைக்கு அதிகாரம் இருக்குது. அதுக்காக போலீஸ் அதுக்கு உடந்தையா போகுது, தண்டிக்க வேண்டியதுதான். அதுக்குன்னு இந்த அளவுக்கு திருப்பி திருப்பி இந்த கோர்ட்ல இந்த கேஸ் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நிச்சயமாக இது நீதிமன்றத்தின் பார்வையில் அரசாங்கத்தின் மீது ஒரு அழுத்தம் வரும். நிச்சயமா கொடுக்கணும். இப்படியே விட்டாங்கன்னா யார் மேல வேணாலும் கவர்மெண்ட் யார் மேல வேணாலும் பழி வாங்குவாங்க. இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை. இதுக்கு இப்படி தவறு செய்கிற அரசு தவறு செய்தால் அரசு மீதும் தண்டிக்கப்பட வேண்டும். இதே நீதிமன்றங்கள் ஒருத்தனை அநியாயமா பாதிக்கும் போது அதே சட்டம் அரசாங்கத்தை இந்த கவர்மெண்ட் நடத்துறவங்க மேலேயே அந்த பாதிப்பை கொடுக்கணும். இதுக்கு யார் கடந்தையோ யார் உடந்தையோ போலீஸ் அதிகாரிகள் உடந்தையோ அவர்கள் மீதும் இந்த சட்டம் வன்மையாக தண்டிக்க வேண்டும். சிபிஐ இதுல என்போர்ஸ் இடியில எல்லாம் ஒரு சட்டம் இருக்குதுங்கிறாங்க. அது மாதிரி இது இவர்களை தண்டிக்க வேண்டும். ஏன்னா இவங்க சும்மா போட்டு வழக்கு மேல வழக்கு போட்டு ஒருத்தனை அப்பாவிகளை எல்லாம் பாதிக்க வச்சா என்ன நியாயம் இருக்குது? ஒரு 17 கேஸ் போட்டாங்க, ஒரு குண்டாஸ் போட்டாங்க, அதையெல்லாம் உடைச்சு மீண்டும் வெளியில வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி மாதிரி சவுக்கு சங்கர ஒரு இது பிரகடனப்படுத்துறாங்களே, இது எந்த வகையில நியாயம்? இது தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யக்கூடிய மிகப்பெரிய அயோக்கியத்தனமான செயல். இதை நம்ம வன்மையா கண்டிக்கணும். ஏன்னா இது மாதிரி என்ன ஒவ்வொருத்தரையும் கிடைச்சவங்களை எல்லாம் இந்த மாதிரியான ஒரு பித்தலாட்டம், இந்த மாதிரியான ஒரு கேட்கறக்கே நாதி இல்லைங்கிறதுனால சட்டத்தை தங்க கையில எடுத்துக்கிட்டு எவ்வளவு வன்மமா பண்றாங்க. ஒரு அரசாங்கம் சட்டத்தை வன்மமா கையில் எடுத்துக்கிட்டு பண்ணுது, ரெவெஞ்ச் பண்றாங்க. என்ன ஒரு அந்த வயதான தாய் நினைச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு தாய் இருக்கிறாங்க, அந்த வயதான தாய் போய் ஒரு குண்டாசை உடைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. ஏன்னா எந்த தாயும் போய் போராட முடியாது, எல்லாம் இல்லிட்ரேட் உமன்ஸ். அதனால அந்த ஒரு தாய் அவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்கு எவ்வளவு பொருளாதாரம் தேவைப்பட்டிருக்கு, அதுக்கு வக்கீலை எல்லாம் வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க. எதுக்காக இந்த அரசாங்கம் இந்த மாதிரி வன்மமா? இனியும் மீண்டும் சவுக்கு சங்கர் வந்தால் இனியும் அவர் அடங்க மாட்டார், இனியும் அரசின் ஊழல்களை பேசத்தான் செய்வார். நீங்க அவருக்கு வாய்ப்பூட்டு போட முடியாது. அது வேற. அவர் தவறு செய்தால் தண்டியுங்கள், தவறு இல்லாத போது அநியாயமாக செய்யக்கூடிய எந்த இதா இருந்தாலும் அது அரசாங்கத்தை ஆதரிக்க முடியாது. அரசாங்கம் செய்யக்கூடியது மிகப்பெரிய தவறான செயல். அரசாங்கம்னா யாரு? மிஸ்டர் ஸ்டாலின் அண்ட் உதயநிதி தான் இன்னைக்கு அரசாங்கம். ஏன்னா மத்தவங்க யாரும் இல்லை. இதுல இன்வால்வ்டு என்னன்னா இவங்களுக்கு தான் ஒரு பர்சனலா இவங்க தான் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. என்ன ஒரு கண்டனம் கண்டனம்னு சொல்லி எத்தனை கண்டனத்தை அந்த ஒரு மனிதன், அது ஒரு அப்ராணி, அந்த அப்ராணி போட்டு இப்படியா பாடாப்படுத்துறது? கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? மனசாட்சி இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஏன்னா ஒரு இனி காலங்கள் உங்களுக்கு பதில் சொல்லும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு மிதமிஞ்சிய அதிகாரம் இருக்குதுங்கிறக்காக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய அரசாங்கமே துஷ்பிரயோகம் பண்ணுனா குடிமக்கள் எங்க போவாங்க? ரொம்ப ரொம்ப வேதனைக்குரியது. சவுக்கு சங்கருக்காக இதை பேசல. சட்டத்தை தவறா அரசு பயன்படுத்தினாலும் குற்றம் குற்றமே. இந்த அரசின் மீதும் சட்டம் பாய வேண்டும், இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களின் மீதும் சட்டம் பாய வேண்டும். இந்த காவல்துறை, எந்த காவல்துறை இவர்களுக்கு ஏவலாக இருக்கிறதோ அவர்கள் உயரதிகாரிகள் மீதும் நடவடிக்கை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் விட்டுட்டு ஒரு நேர்மையா ஒரு போலீஸ்ல ஒரு அதிகாரி வேலை பார்த்தாரு சமீபத்துல. தெரியாதவங்களே இருக்காது, காவல்துறையில தெரியாதவங்களே இருக்காது, நேர்மைக்கு பேர் போனவர். அவர் மேல சிபிஐ ரைடு போயிருக்குது, அவர் வீட்டுக்கு சிபிஐ ரைடு போயிருக்குது. மிஸ்டர் பொன்மாணிக்கவேல் அவர் ஒரு அரசாங்கத்துல காவல்துறையில் இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு தன்னிகரா வேலை பார்த்தாரு. அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மேல காவல்துறை அதிகாரி மேல வந்துட்டு குற்றவாளி கொடுக்கக்கூடிய புகாருக்கு சிபிஐ ரைடு போயிருக்குது. என்ன இதெல்லாம் என்ன? அவர் ஓய்வு பெற்றதுக்கு பின்னாடி அவர் வேலையில் இருக்கிற வரைக்கும் தான் அவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்கலாம். அவர் என்ன அந்த வேலையில் உத்தியோகத்தில் இருந்துட்டாருங்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் அவரை எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி வழக்குகளை எல்லாம் பண்ணுனா அவருடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்குனா அந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகள் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த நேர்மையான அதிகாரி வந்து வேலை பார்ப்பாங்க உங்க அரசாங்கத்துக்கு? ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய செய்தி. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஷேர் மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஹெடின்பர்க்ங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்துட்டு நம்மளுடைய செபி மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்குது. செபியின் தலைவர் மாதிரி புரி புச்சுங்கிறவங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணி இருக்கிறாங்க, ஆதானிக்கு உடந்தையா போயிருக்கிறாங்கிறத பகிரங்கமா சொல்லுது. இது செகண்ட் ரிப்போர்ட். ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்த போது மார்க்கெட் பெரிய ஆட்டம் கண்டுது. நேத்து மிகப்பெரிய ஆட்டம் காணுன்னு பார்த்தாங்க, அது அந்த அளவுக்கு நிகழல. ஏன்னா தடுத்துட்டாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்களுக்கு இப்ப எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்குதோ அது மாதிரி அவங்க அந்த செபியினுடைய தலைவருக்கு மோடியினுடைய ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. அதனால நேற்று ஒன்றும் மார்க்கெட்டு விழல, அதனால அப்பாவிகள் தப்பிச்சிட்டாங்க. Adani shares company group of shares மட்டும்தான் விழுந்தது, கொஞ்சம் விழுந்தது, மறுபடியும் அதுவும் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுச்சு. அதனால அந்த செபி ஹிடன்பர்க்குங்கிற அந்த நிறுவனம் சொல்றத நம்மளுடைய கவர்மெண்ட் காது கொடுத்து கேட்காது. ஏன்னா அந்த செபிங்கிறது அந்த தலைவர் அவங்க தான் ஷேர் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அவ்வளவு அதிகாரம் படைச்சவங்க. அவங்க மேலேயே சொல்றாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டு தான் வந்துட்டு ஒரு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு உலக பொருளாதார உலக பங்கு சந்தையில மிகப்பெரிய கம்பெனிகளோட வர்த்தகத்துல ஊழல்ல ஈடுபடுறாருங்கிறத சுட்டி காமிக்கிறாங்க. அதை நம்ம மோடி கவர்மெண்ட் கண்டுக்காது. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னே இருந்த சித்ரா லட்சுமண்ங்கிற ஒரு பெண்மணியுமே பெரிய ஊழல் குற்றச்சாட்டு பண்ணாங்க, அவங்களும் போயிட்டாங்க. இதெல்லாம் கண் துடைப்பு வேலைகள். அதிகாரங்கள் இவங்க கையில, கெட்டவர்களின் கையில் அதிகாரம் இருக்கிற மாதிரி தான் என்னை போன்ற சமூகவாதிகளுக்கு தெரியுது. கெட்டவர்கள் கையில் அதிகாரம் இருக்குது, எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா காரணம் எல்லாம் லஞ்ச ஊழல், லஞ்சம் ஊழல், இதே தான் இவங்களுக்கு பிரதானமா இருக்குது. அது ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, எல்லாமே இவங்க ஊழல்வாதிங்க கையில நிர்வாகம் இருக்கிற வரைக்கும் இது மாதிரி தான் அப்பாவிகள்லாம் தண்டிக்கப்படுவாங்க. யாரு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அந்த ஹிடன்பர்க்குங்கிற அந்த கம்பெனி அமெரிக்க நிறுவனம் ஏன் பொய் சொல்ல, நம்ம மாதிரி தெருவில் இருக்கிற சண்டை தெரு சண்டை மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லையே, நான் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய செய்தி. என்ன இதெல்லாம் என்னத்தை காமிக்குதுங்க? ஒரு தவறான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியன். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு தொழில் இல்லாம நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்ல இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வந்துட்டு நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப அதிகபட்சமாக ஒரு பெரும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க இளைஞர்கள். ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு அந்த டிஜிட்டல் ஒரு எல்லாம் ஒரு ஐடி படித்ததுனால அவங்களுக்கெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஈஸியாக இருக்கிறதுனால இதை ஒரு தொழிலாக நம்பி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அநியாயமாக பழி, ஏன்னா நம்பி கழுத்தறுக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு பெரிய முதலீட்டை பண்ணியிருக்கிறாங்க. பெரும் முதலீடு டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் நிறையா பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பொழப்புலையெல்லாம் மண்ணை போடுற மாதிரி இது மாதிரி ஏதோ ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருந்தா மார்க்கெட் அடியானா அவங்கெல்லாம் அந்த ஷேரை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் விளையாடுறதை விட்டுறணும். ஏன்னா இப்படியே கவர்மெண்ட், ஒரு கவர்மெண்ட்டே அரசாங்கத்துக்கே அந்த தகுதி இல்லைன்னா எல்லாமே, ஏன்னா இதை ஒரு பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டு போயிடுங்க. ஷேர் மார்க்கெட் எதுக்கு அரசாங்கத்து கையில் இருக்குன்னு பேசாம ஆதானி கையிலையோ அம்பானி கையிலையோ எல்லாம் கொடுத்துட்டு போயிடுங்க. பேசாம அவங்களே அதை நிர்வகிக்கிட்டு. ஏன்னா இது எதுக்கு இதையும் ஒரு அரசாங்கம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நாங்கெல்லாம் வந்துட்டு இதை பேசுற ஒரு செய்தியாக்கிட்டு இருக்குன்னு. தயவு செஞ்சு மோடி அவர்கள் இதையும் பிரைவேட்டிசம் பண்ணிடுங்க. ஷேர் மார்க்கெட்டை தூக்கி ஆதானி கையிலையோ அம்பானி கையிலையோ இல்லை யாரோ இன்னும் இருக்கிற யாராச்சும் உங்க பினாமி கையில் இருந்தா கொடுத்துருங்க. எலக்ட்ரோல் பாண்டில் எவ்வளவு பெரிய ஊழலை பண்ணினீங்க, இது வரைக்கும் ஏதாச்சும் சமாச்சாரம் நடந்ததா? இது வரைக்கும் ஏதாச்சும் விசாரணை நடந்ததா? என்ன நீதிமன்றங்கள் என்ன பண்ணுது? ஒன்றும் இல்லை. ஏதோ ஒருத்தர் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு, மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறவர், சாராயத்துல பர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு அது பிளஸ் அந்த மதுபானத்தை அருந்தக்கூடிய கூடங்கள்ல வந்துட்டு ரொம்ப அசிங்கமா கலீஜா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்ல ஒரு ரெகுலரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுது, கேவலமா பாக்குது. ஏன்னா இது சாராயக்கடையோட வழக்கா இருக்குது, இதை எடுத்தோம்னா நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடு. ஆனா இந்த பாட்டிலில் 10 ரூபாயை வச்சுக்கிட்டு 10, 20, 30ன்னு வச்சுக்கிட்டு குவார்டர் ஆஃப் ஃபுல்லுன்னு வச்சுக்கிட்டு அந்த கொள்ளையடிச்சு அந்த கொள்ளை காசுல அரசியல்வாதிகள் கோடிக்கணக்கில் அவங்க குடும்பங்கள் வாழுதே, இது அரசுக்கு இது நீதிமன்றத்துக்கு குற்றமா தெரியல. 10 ரூபாய்னா வெறும் 10 ரூபாயா இருந்தா விட்டுட்டு போலாம். இன்ட்டு எவ்வரி பாட்டிலுக்கு 10 ரூபாய், 20 ரூபாய், நான் 30 ரூபாய், அந்த தண்ணி பாட்டிலினுடைய விலை எல்லாமே அவர் ஒரு பொதுநல வழக்கு தான் கொண்டுட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட பொதுநலவாதிகளை இந்த நம்ம கோர்ட்டு நிராகரிக்குது. அப்ப எதுல தான் கேஸ் போட முடியும்? அப்ப இது ஊழலுக்கு உடந்தையா இருக்குது. நம்மளுடைய உயர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை பார்க்கும்போது விமர்சனத்துக்குள்ளாகுது. ஏன்னா அந்த ஊழலை வந்துட்டு அதுல ஊழல் இருக்குதுங்கிறது அது அரசாங்க நீதிபதிகளுக்கு தெரியாதா?
எத்தனை கோடி ரூபாய் இன்ட்டு சேல்ஸ் கணக்கு போடுங்க. அதை வச்சுட்டு அவர் ஒருத்தர், ஏன்னா அவருடைய சொந்த காசை செலவு பண்ணி வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. அவருக்கு நியாயம் கிடைச்சுதா? நியாயம் கிடைக்கல. இது மாதிரிதான் எண்ணற்ற கேசுகள், எண்ணற்ற வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போய் எல்லாம் நிலுவையில் இருக்குது. ஒரு சிலதெல்லாம் செயலிழந்து வலுவிழந்து இந்த மாதிரி பொதுநலவாதிகள் போடக்கூடிய பொதுநல வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுது. ஏன்னா இதுல மிகப்பெரிய ஸ்கேண்டல் இருக்குது. நீதிமன்றத்தை நீதிபதிகளுக்கு இது தெரியாதா? இவ்வளவு சாராயத்தில் இவ்வளவு பகிரங்க ஊழல். ஒரு சேல்ஸ்மேன் வாங்குறான், எத்தனை சேல்ஸ்மேனை நீங்க வந்துட்டு அவனை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணீங்க? இல்ல எவ்வளவு பேர்த்த நீங்க வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணீங்க? ஒண்ணும் இல்லை. அந்த அதிகாரிகள், அந்த சாராய ஊழல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதே மாதிரிதான் செபியும் கண்டுக்க மாட்டீங்க. இந்த சாதாரண சாராயத்துக்கே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஊழலை பத்தி நம்ம நீதிமன்றங்களுக்கு மிகப்பெரிய அக்கறை இருக்கிறது இல்லை. சும்மா என்னன்னா, ஏன்னா அரசியல்வாதிகளால் நியமிக்கப்படுறவங்க தானே, அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இல்லை, அதை தட்டி கழிச்சிடுறாங்க. ரொம்ப வேதனையா இருக்குது. பார்க்கலாம் என்ன இப்படியே போய்கிட்டு இருக்குது நம்ம தேசத்து மேல ஒரு, அதனாலதான் நிலநடுக்கங்கள் வருது. வயநாட்டுல பாருங்க எத்தனை பேர் மாண்டு மடிஞ்சாங்க நல்லவங்கெல்லாம். இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் பாருங்க, ஈராக் விசஸ் இஸ்ரேலை பாருங்க. இது எல்லாம் போய் ஒரு வகையில முட்டுச்சந்தில ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. உலகம் அழியக்கூடிய சூழ்நிலையில் நாம இருக்கிற உலகத்தினுடைய அழிவினுடைய விளிம்பில் இருந்துகிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் இருந்தா பரவாயில்ல, ஒரு எந்த காரணமுமே இல்லை. எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்ல ஒரு நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்குது, அங்க தீ விபத்து, ஏராளமான பேர் சாகுறாங்க, 60, 66, 70ன்னு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு, அங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஒரு 40க்கு மேற்பட்டவர்கள் சாகுறாங்க. அதை பாருங்க, இன்னைக்கு பாருங்க பங்களாதேஷ்ல பாருங்க விரட்டி அடிக்கப்படுறாங்க. அங்க கூட ஓரளவுக்கு நியாயம் நீதி இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு சர்வதிகாரத்தை பயன்படுத்தும் போது அங்கிருந்து தூக்கி எறியப்படுறாங்க. அந்த ஹசீனாவை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அந்த பிரதமரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஒரு போராட்டம் வெடிச்சிருக்குது. பட் போராட்டம் இருக்க வேண்டியதா, வன்முறை இருக்கக்கூடாது. வன்முறை மத வன்முறையா இருக்கக்கூடாது. அங்க மத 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 வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க, இந்துக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. இப்படியே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அழிவு நம்மளை நோக்கி கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. ரஷ்யாவில் பாருங்க, தேவையில்லாத ஒரு வார், அந்த புதின் செஞ்சக்கூடிய ஒரு இது, நம்மளுடைய புதின் செஞ்சக்கூடிய ஒரு பெரிய பாதிப்புல உக்ரைன் மக்கள், உக்ரைன்கிற ஒரு நாடே சீரழிஞ்சிருச்சு. இன்னைக்கு அது முன்னோக்கி ரஷ்யாவை முன்னோக்கி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2 நாடு சண்டைக்கு தயாராயிடுச்சுன்னா உலகவார் வந்து டிக்ளேர் பண்ண வேண்டிய நேரம் நெருங்கிடுச்சு. இதாவது அழிவுல தான் ஊழலை ஒழிக்க முடிய மாட்டிருக்குது. அப்படித்தான் ஒரு தெரியுது இந்த அழிவு, இந்த ஏன்னா இதெல்லாம் ஒரு அரசாங்கமே அராஜகம் பண்ணுதுங்க. ஒரு நேர்மையா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் இந்த கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் மேல சரி ஸ்டேட் கவர்மெண்ட் தவறு பண்ணா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை இது பண்ணுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இது வரைக்கும் அந்த மணல் மாஃபியா ஒரு மினிஸ்ட்ரி அவ்வளவு பெரிய ஊழலை பண்ணாரு. 3.5 வருஷ காலம் மண்ணை அள்ளி கொளிச்சாரு. என்ன மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணிடுச்சு? ஒன்றும் பண்ணல. Compromise, silent compromise. காரணம் என்ன? அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு, அவரை இனி போய் தண்டிக்கணுமா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படித்தான் ஒவ்வொரு நிதியும் வந்துட்டு சமரசம் பண்ணி சமரசம் பண்ணி நம்ம கவர்மெண்ட் போயிட்டு இருக்குது. இங்கேயும் ஒரு ரெவல்யூஷன் வெடிக்கணும். அது வெடிக்காத வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஊழலும் ஊழல்வாதிகளும் இந்த சட்டங்களையும் எல்லாம் அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு என்ன வேணாலும் செய்வாங்க. வேற வழியே இல்லை. இதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆண்டவன் தான் இதெல்லாம், ஆண்டவன் தான் பார்க்கணும். நம்ம கையில எதுவுமே இல்லை. நம்ம என்ன சொல்றது சொல்றோம். ஆனா பட்டு இது நிச்சயமாக இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இந்த கோர்ட்ல எல்லாம் கிடைக்கலினாலும் ஒரு கோர்ட் இருக்குது, இறைவன் கோர்ட். நம்ம அடிக்கடி சொல்றதா டிவைன் கோர்ட்ல இந்த குற்றவாளிகளுக்கு என்ன அரசு அதிகாரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தவறு இருந்தால், நான் தவறு இருந்தால் மட்டும்தான் சொல்றேன். நீ தவறு பண்ணலினா உங்களை இவ்வளவு கடுமையா சொல்ல வேண்டிய சாட வேண்டிய நெசசிட்டி இல்லை. தயவு செஞ்சு இதை இறைவன் கோர்ட்ல இறைவன் இவர்களை எல்லாம் மன்னிக்கவே கூடாது. ஏன்னா இனி எத்தனை காலங்களுக்கு இவங்களுக்கு பொறுமை பண்ண முடியும்? இவங்க குடும்பம் தான் குடும்பம் தான் இது தான் உறவுகள் வளரணும் தான் இது என்ன ஒரு இப்படியே போய் எல்லாமே போய் ஒரு கேட்கறதுக்கே நாதி இல்லாம இந்த நாடு இருக்குது. அது மேலையும் சரி கீழையும் சரி பார்க்கலாம். இறைவன் இவங்களை எல்லாம் தண்டிக்கணும்னு இறைவன் கிட்ட தான் நம்ம அப்பீல் பண்றோம். ஏன்னா நம்மளுக்கு ஒண்ணு பொறாமையில சொல்லல, உலகம் வேற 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 திசையை நோக்கி போய்கிட்டு இருக்குது இப்போ. அதனால தயவு செஞ்சு இந்த அரசியல்வாதிகள் எனக்கு தெரிய திருந்த மாட்டாங்க. திருந்துறதுக்கு வாய்ப்பு இறைவன் பார்த்து திருத்துனா திருத்திட்டு பார்ப்போம், இதையும் பார்ப்போம். நம்மளுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் தயவு செஞ்சு நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுக்கணும் கேட்டுக்கிட்டு, உங்களின் குரலாக ஒலிக்க இந்த KARAGHOPIN VOICE உங்களின் குரலாக ஒலிக்க ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றியுடன் செல்வம்.